செய்யாத நீங்க இத போலி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் இப்போ ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க கிராம் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விடுங்க இது நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் பச்சை தண்ணி ஊத்தி இந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேத்திடலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேத்தலாம் கூடவே நாலு காஞ்ச மிளகாய் இப்ப இது மூணு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு நல்லா சூடு ஏறினதும் இதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ அதே பேன் வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துலாம் கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்லாம் மூணு கிராம்பு அன்னாச்சி பூலேருந்து மூணு பீஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியான் நறுக்குனது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் பொடியான் நறுக்குன ஒரு தக்காளி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்ல மசியாக வதங்கினதும் மீல் மேக்கரை சேர்த்துடலாம் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க மிளகு சோம்பு காஞ்ச மிளகா நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்ச மசாலா கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும் இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு அடுப்பு தேய் வந்து குறைச்சி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இருந்தால் போதும் பார்க்கலாம் அப்படியே விடாதீங்க நடுவில் எடுத்து கிளறி விடணும் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா கூடவே கருவேப்பில் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க கொஞ்சமாக கொத்தமல்லி அவ்வளோதாம்மா நல்ல ஒரு டேஸ்டான மீல் மேக்கர் மிளகு வறுவல் ரெடி